இயக்க விதிகள் வகுப்பு 10, யூனிட் 1, அறிவியல். சரியான விடையைத் தேர்ந்தெடு. கீழ்க்கண்டவற்றுள் நிலைமம் எதனைச் சார்ந்தது? பொருளின் நிறை. கணத்தாக்கு கீழ்க்கண்டவற்றுள் எதற்குச் சமமானது? உந்த மாற்றம். கீழ்க்கண்டவற்றுள் நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கு பயன்படுகிறது? ஓய்வு நிலையிலுள்ள பொருளில், இயக்க நிலையிலுள்ள பொருளில். உந்த மதிப்பை y அச்சிலும் காலத்தினை அச்சிலும் கொண்டு ஒரு வரைபடம் வரையப்படுகிறது. இவ்வரைபட சாய்வின் மதிப்பு. விசை. விசையின் சுழற்சி விளைவு கீழ்காணும் எந்த விளையாட்டில் பயன்படுகிறது? சைக்கிள் பந்தயம். புவியீர்ப்பு முடுக்கம் அலகு ms-2 ஆகும். இது கீழ்காண் அலகுகளில் எதற்குச் சமமாகும்? Nkg-1. ஒரு கிலோகிராம் எடை என்பது டேஸுக்குச் சமமாகும். 98 × 10⁴ டைன். புவியில் m நிறை கொண்ட பொருள் ஒன்று புவியின் ஆரத்தில் பாதி அளவு ஆரம் கொண்ட கோள் ஒன்றிற்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. அங்கு அதன் நிறை மதிப்பு m. நிறை மதிப்பு மாறாமல் புவியானது தனது ஆரத்தில் 50% சுருங்கினால் புவியில் பொருட்களின் எடையானது 300% அதிகரிக்கும். சரியா தவறா? தவறு எனில் கூற்றினை திருத்துக. துகள் அமைப்பில் ஏற்படும் நேர்கோட்டு உந்தம் எப்போதும் மாறிலியாகும். தவறு. சரியான கூற்று: புற விசை செயல்படாத போது ஒரு அமைப்பின் நேர்கோட்டு உந்தம் மாறிலியாக இருக்கும். பொருளொன்றின் தோற்ற எடை எப்போதும் அதன் உண்மையான எடைக்கு சமமாக இருக்கும். தவறு. சரியான கூற்று: பொருளொன்றின் தோற்ற எடை எப்போதும் அதன் உண்மையான எடைக்கு சமமாக இருக்காது. பொருட்களின் எடை நிலநடுக்கோட்டுப் பகுதியில் பெருமமாகவும் துருவப் பகுதியில் குறைவாகவும் இருக்கும். தவறு. சரியான கூற்று: பொருட்களின் எடை நிலநடுக்கோட்டுப் பகுதியில் குறைவாகவும் துருவப் பகுதியில் பெருமமாகவும் இருக்கும். திருகுமறை ஒன்றினை குறைந்த கைப்பிடி உள்ள திருகு குறடு வைத்து திருகுதல் நீளமான கைப்பிடி கொண்ட திருகு குறடினை வைத்து திருகுதலை விட எளிதானதாகும். தவறு. சரியான கூற்று: திருகுமறை ஒன்றினை நீளமான கைப்பிடி உள்ள திருகு குறடு வைத்து திருகுதல் குறைந்த கைப்பிடி கொண்ட திருகு குறடினை வைத்து திருகுதலை விட எளிதானதாகும்.
புவியினை சுற்றி வரும் விண்வெளி மையத்தில் உள்ள விண்வெளி வீரர் புவியீர்ப்பு விசை இல்லாததால் எடை இழப்பை உணர்கிறார். தவறு. சரியான கூற்று: புவியினை சுற்றி வரும் விண்வெளி மையத்தில் உள்ள விண்வெளி வீரரின் புவியீர்ப்பு முடுக்கம் விண்கல முடுக்கத்திற்கு சமமாக இருப்பதால் எடை இழப்பை உணர்கிறார். பின்வருவனவற்றுள் எது சரியான தெரிவோ அதனை தெரிவு செய்க. கூற்று: வலஞ்சுழி திருப்புத்திறன்களின் மொத்த மதிப்பு இடஞ்சுழி திருப்புத்திறன்களின் மொத்த மதிப்பிற்கு சமமானதாக இருக்கும். காரணம்: உந்த அழிவின்மை விதி என்பது புறவிசை மதிப்பு சுழியாக உள்ளபோது மட்டுமே சரியானதாக இருக்கும். கூற்றும் காரணமும் சரி. ஆனால் காரணம் கூற்றினை சரியாக விளக்கவில்லை. கூற்று: ஜியின் மதிப்பு புவிப்பரப்பில் இருந்து உயர செல்லவும் புவிப்பரப்பிற்கு கீழே செல்லவும் குறையும். காரணம்: ஜி மதிப்பானது புவிப்பரப்பில் பொருளின் நிறையினை சார்ந்து அமைகிறது. விடை: கூற்று சரியானது, ஆனால் காரணம் தவறு. பொருத்துக. நியூட்டனின் முதல் விதி பொருட்களின் சமநிலை. நியூட்டனின் இரண்டாம் விதி விசையின் விதி. நியூட்டனின் மூன்றாம் விதி பறவை பறத்தலில் பயன்படுகிறது. நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி ராக்கெட் ஏவுதலில் பயன்படுகிறது.
Thanks for வாட்சிங் ஸ்ரீதேவி ஜோன்.